பயன்கள்: இதன் பயனை வள்ளலார் கூறும் போது, அறிவை விளக்குவதற்கும் கவனச் சக்தி உண்டு பண்ணுவதற்கும் கரணம் ஓய்வதற்கும் கபத்தை எரிப்பதற்கும் யோக்கியதையுடைய ஔஷதி தூதுவேளை தேகக் கெடுதியாகிய அசுத்தம் நீக்கி தேகம் வலிவுள்ளதாக நெடு நாளைக்கு இருக்கும். முக்தி அடைவதற்குச் சகாயமாயிருக்கும். மகான்களிடத்தில் அனந்த காலம் காத்திருந்தாலும் மேற்குறித்த மூலிகையின் பிரயோஜனத்தையும் உண்மையையும் அனுபவத்தையும் அவர்கள் வெளியிடமாட்டார்கள். இலை கோழையகற்றும், உடல் தேற்றிக் காமம் பெருக்கும். பூ உடலுரமூட்டும் காமம் பெருக்கும். காய் கோழையகற்றிப் பசியைத் தூண்டி மலச்சிக்கல் அறுக்கும். பழம் கோழையகற்றும். தூதுவேளை இலையைப் பிழிந்து எடுத்து சாற்றை 1 அல்லது 2 துளி காதில் விட்டால் காதுவலி, காதில் சீழ் வடிதல் ஆகியவை குணமடையும். இலையை நெய்யில் வதக்கி துவையலாக குழம்பாகக் கடைந்தோ சாப்பிட கபக்கட்டு நீக்கி உடல் பலமும் அறிவு தெளிவும் உண்டாகும். இலைச் சாற்றை சம அளவு நெய்யில் காய்ச்சி காலை மாலை ஒரு தேக்கரண்டி சாப்பிட்டுவர என்புருக்கிக் காசம் மார்புச் சளி நீங்கும். காயை உலர்த்தித் தயிர், உப்பு ஆகியவற்றில் பதப்படுத்தி எண்ணெயில் வறுத்து உண்டுவரப் பைத்தியம், இதய பலவீனம், மலச்சிக்கல் ஆகியவை நீங்கும். சம்மூலத்தை, வேர், இலை, பூ, காய், 50 கிராம் அரை லிட்டர் நீரில் போட்டு 4இல் ஒன்றாகக் காய்ச்சி காலை மாலை பருகி வர இரைப்பு, சுவாச காசச் சளி ஆகியவை தீரும். ஆஸ்துமா மூச்சுத் திணறலில் பழத்தூளை புகைபிடிக்கச் சளி இளகி குணப்படும். நாள்தோறும் 10 பூவைக் காய்ச்சி பால், சர்க்கரை கூட்டி ஒரு மண்டலம், 45 நாட்கள் பருக உடல் பலம், முக வசீகரம், அழகும் பெறலாம். தூதவேளை, கண்டங்கத்திரி, பட்படாகம், விஷ்ணுகாந்தி வகைக்கு ஒரு பிடி 1 லிட்டர் நீரில் போட்டு 8 இல் ஒன்றாய் காய்ச்சி, தூதுவேளை குடிநீர், ஒரு மணிக்கு ஒருமுறை 5 மி.லி முதல் 10 மி.லி வரை கொடுத்து வர கப வாதச் சுரம், நிமோனியா, சன்னி வாதச் சுரம், டைபாய்டு குறையும். தூதுவேளை இலையில் ரசம் வைத்துச் சாப்பிடலாம். தூதுவேளை தோசை சாப்பிடலாம். தூதுவேளை கசாயம் குடிக்கலாம். தூதுவேளை, கண்டங்கத்திரி, திப்பிலி, இண்டு வேர் சேர்த்து 500 மி.லி தண்ணீர் ஊற்றி 100 மி.லி ஆகச் சுண்ட வைத்துச் சாப்பிட்டால் ஆஸ்துமா குணமடையும்.